வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல். புரட்டாசி மாதம் இல்லைங்களா? புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை. அதுவும் புரட்டாசி என்றாவே நமக்கு ஞாபகத்துக்கு வர திருப்பதி நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அடுத்து திருவெங்கட சுவாமி நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அதாவது பெருமாள். பெருமாள் என்று சொல்வதை விட நம்ம நாமம் எப்படி உச்சரிக்கணும்னா ஓம் நமோ நாராயணா என்று உச்சரிப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. ஓம் நமோ நாராயணா என்ற அந்த திருமந்திரத்தை இன்று சனிக்கிழமை புரட்டாசி சனி முதல் வாரம் இல்லைங்களா, நம்ம நூற்றி எட்டு தடவை அந்த நாமத்தை உச்சரித்து வந் வருவது வந்து ரொம்ப ஒரு வைப்ரேஷன் நமக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க. தினைக்கும் கூட நீங்கள் அந்த நூற்றி எட்டு மணிகளை உருட்டி நீங்கள் இந்த நாமத்தை உச்சரித்து வரலாம். நம்ம பண கஷ்டம் நீங்கணும், நமக்கு பண கஷ்டம் நீங்கணும் அப்படின்னீங்கன்னா நான் ஏற்கனவே நிறைய பதிவு போட்டிருக்கேன். தினைக்கும் ஸ்ரீ மகாலட்சுமிக்கு நூற்றி எட்டு நாணயங்களில் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி என்று அர்ச்சிக்கலாம். நான் வந்து ஒரு பிரார்த்தனையை வச்சு பதினோரு வாரம் துளசியால் ஸ்ரீ நமோ நாராயணாவுக்கு நான் துளசியால் அர்ச்சித்து வருகிறேன். அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நடக்கும். அது மட்டும் இல்லை, நமக்கு வந்து ஒரு பிரார்த்தனை நடக்கணும் அப்படின்னீங்கன்னா ஏழு வாரம், ஐந்து வாரம், ஒம்பது வாரம், பதினோரு வாரம் அப்படி என்று கணக்கு பண்ணி நம்ம ஒரு பிரார்த்தனை நடக்க வந்து கும்பத்தில் வந்து ஒரு தட்டில் வந்து பச்சரிசியை கொட்டிட்டு அதுக்கு மேலே கும்பம் வச்சு அதில் வந்து நறுமண பொருட்கள் ஐ ஐந்து ஏழு பொருள் அந்த மாதிரி நீங்கள் போடலாம். என்னென்ன பொருள்னால் பன்னீர், சந்தனம், குங்குமம், மஞ்சள், துளசி, பச்சை கற்பூரம், இந்த மாதிரி பூக்கள், இந்த மாதிரி ஐந்து வித இல்லை ஏழு வித நறுமணத்தை வந்து அந்த கலசத்தில் சேர்த்து அதில் வந்து சுத்தமான நீரை ஊற்றி வச்சு நீங்கள் கலச வழிபாடு அந்த ஏழு வாரம் ஒம்பது வாரம்ன்ட்டு அந்த கணக்கில் நீங்கள் பண்ணி பிரார்த்தனையை வச்சிங்கன்னா கண்டிப்பாக பிரார்த்தனை கை கூடுங்க. நான் வந்து தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கேன். ஒரு பிரார்த்தனைக்காக கலசத்தை வச்சு நான் பச்சரிசி, அந்த பச்சரிசி வந்து நம்ம அடியில் பிளேட்டில் வைக்கிறோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம ஒரு நாள் பொங்கல் வச்சு சாப்பிட்ருக்கலாம். அந்த பச்சரிசி வச்சு நம்ம கலசம் வச்சு கும்பிடுறது வந்து நல்ல ஒரு பலனை நமக்கு தரும். நான் வந்து ஒரு பிரார்த்தனை வச்சு எனக்கு இன்றோடு ஒன்பதாவது நாள் வந்து முடிஞ்செடுத்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நான் அந்த கலச பூஜை பண்ணிகிட்ருக்கேன்.
இந்த கலச பூஜை பண்ணுறதுனால நிச்சயமாக நம்ம நட நடக்கிற நினைக்கிற பிரார்த்தனை நிச்சயமாக கை கூடும். நான் வந்து அதை அனுபவிச்சு தான் இந்த பதிவை உங்களுக்கு வெளியிடுறேன். அதே மாதிரி நான் வந்து பதினோரு வார கணக்கில் நான் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து சனிக்கிழமை இல்லைங்களா, பெருமாளுக்கு ரொம்பவே விசேஷமான நாள். இன்றைய நாள் வந்து மாவிளக்கு போட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள். ரெண்டு மாவிளக்கு போட்டு நீங்கள் நெய் தீபம் ஏற்றி, அந்த மாவிளக்கில் நெய் தீபம் ஏற்றி நீங்கள் பிரார்த்தனை செய்வது நல்ல செல்வ வளத்தை நமக்கு கொடுக்கும், பண கஷ்டத்தை போக்கும். புரட்டாசி என்றாலே திருமலை திரு வெங்கடவனுக்கு விசேஷம். எப்பவுமே பெருமாள் கோவிலுக்கு புரட்டாசி என்றாவே பூஜை புனஸ்காரங்கள் எப்பவுமே நடந்துக்கிட்டே இருக்கும். புரட்டாசி மாதத்தில் சூரியன் வந்து கன்னி ராசியிலே பெயர்ச்சியாகி தென் திசையை நோக்கி தனது பயணத்தை தொடங்கும் மாதமாக இருக்கிறது. தென் திசை என்பது யம தர்மர் இருக்கும் திசையாகும். புரட்டாசி மாதத்துல புதனையும் இவரின் அதிபதியான மகாவிஷ்ணுவையும் வழிபடுவதால் சனி ராகு கேதுவால் உண்டாகும் தோஷங்கள் நீங்கும். புதன்ல நட்பு கிரகம் சனி. எனவே இவரை வழிபடுவதால் சனி தோஷம் நீங்கும். புதன் சகல கலைகளிலும் வல்லவன். புதன் புத்தி கூர்மை, கற்றல் போன்றவற்றிற்கு அதிபதி. ஆகையினால் நம்ம வந்து புதனையும் சேர்த்து நம்ம வழிபடுவது ரொம்பவே சிறப்பு. புரட்டாசி மாதத்துல செய்ய வேண்டியது பெருமாள் வழிபாடும் நவராத்திரி பூஜையும் தான். இந்த மாதத்தில் வரும் நவராத்திரியின் கடைசி நாளாக விஜயதசமி குழந்தைகளுக்கு புதிதாக கல்வி கற்றுக்கொள்ள தொடங்குவதற்கு சிறந்த நாளாகும். புரட்டாசி மாதத்தில் செய்யக்கூடாதது என்ன? புதிய வீடு வாங்கக்கூடாது, புதிதாக தொழில் வியாபாரம் வந்து நம்ம தொடங்கக்கூடாது, கிரகப்பிரவேசம் செய்கிறது, புதுமனை புகுவிழா அதெல்லாம் செய்தல், அல்லது புதுமனை புகுவிழா செய்தல், வாடகைக்கு குடி புகுதல் போன்ற சுப காரியங்கள் இந்த மாதத்துல நம்ம செய்யவே கூடாது. கிரகப்பிரவேசம் அல்லது புதுமனை புகு விழா செய்யலாம். புதுசாக வீடு வாங்கி நம்ம பால் காய்ச்சிட்டு போகலாம். ஆனால் வாடகைக்கு வீடு எடுத்து நம்ம போகக்கூடாது. புரட்டாசி மாத கட தொடக்கத்துல இருந்து பெருமாள் கோவிலுக்கு செல்வது ரொம்பவே சிறப்பு. அந்த முழுமையாக நம்மளால் போக முடியலன்னா சனிக்கிழமை மாதம் முழு முழுவதும் வரும் சனிக்கிழமை நம்ம பெருமாள் தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பு. வெள்ளிக்கிழமை ஸ்ரீ மகாலட்சுமியை நினைத்து நம்ம சக்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து வழிபடுவது மோ ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. நம்ம கலசம் வச்சு நம்ம ஒவ்வொரு வாரமும் கலச பூஜை செய்கிறோம். கலச பூஜைனா ஃபஸ்ட்டு விநாயகர், நம்ம குலதெய்வம், நமக்கு இஷ்ட தெய்வங்கள் அனைத்தையுமே அதில் ஆலாகலம் செய்து நம்ம பிரார்த்தனையை வந்து சொல்லி இதை நடத்தி கொடுக்க நம்ம பிரார்த்திக்கிறோம். கடைசி வாரம் நம்ம முடிக்கும்போது ஐந்தாவது வாரம், ஏழாவது வாரம், ஒன்பது வாரம் நினச்சிருப்பீங்க இல்லைங்களா? அப்போ ஏதாவது உங்களால் முடிந்த கேசரியோ இல்லைன்னா சக்கரை பொங்கலோ இல்லைன்னா பாயாசம் இல்லைன்னா அப்படியே இல்லைன்னா பாலில் நாட்டு சக்கரை போட்டு ஏலக்காவை போட்டு கூட நீங்கள் வைக்கலாம். அந்த மாதிரி வச்சு கடைசி நாள் வந்து பிரார்த்தி பிரார்த்தனை செஞ்சு உங்கள் பிரார்த்தனை நிறைவேற வேண்டி பிரார்த்தனை செஞ்சு பிரசாதம் வைத்து நீங்கள் வழிபடுவது ரொம்பவே சிறப்பு. மாதம் மாதம் அமாவாசை வருது. ஆனால் நம் முன்னோர்கள் ஆடி புரட்டாசி மற்றும் தை அமாவாசையை மற்றும் மிகவும் சிறப்பாக வழிபட்டு வரு வருகின்றார்கள். அனைத்தையும் விட புரட்டாசி மாதம் வரும் அமாவாசை மகாலய அமாவாசை. இந்த அமாவாசை ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த அமாவாசைக்கு அன்னதானம் போடுவது மிகவும் சிறப்பு. அன்னதானம் நம்மளால் வீட்டில் செஞ்சு எடுத்துகிட்டு போக முடியலன்னா நம்ம அன்னதானம் செய்கிறாங்க இல்லைங்களா ஏழைங்களுக்கு, அவங்க கிட்ட ரூபா கொடுத்து நன்கொடையாக அன்னதானத்துக்கு வசூலிப்பாங்க. அங்கே நீங்கள் ரூபா கொடுத்து கூட அன்னதானத்துக்கு ஏற்பாடு பண்ணலாம். ஏழைகளுக்கு வந்து நம்ம உணவு அளிப்பது எப்பவுமே சிறப்பு வாய்ந்ததாக. எப்பவுமே நம்ம செய்த பாவங்கள் க குறையவும் நம் முன்னோர்களுக்கு வந்து அது அவங்க நம்மளை வாழ்த்துவாங்க. நம்ம அந்த மாதிரி அம்மா மகாலய அமாவாசை அமாவாசை இப்போ ஏழைங்க வயதானவர்களுக்கு உணவளிப்பது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதனால் புரட்டாசி மாதம் ஸ்ரீ நமோ நாராயணா, அதாவது பெருமாளை வழிபடுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. நம்ம வந்து மனம் உருகி நம்ம வந்து பெருமாளை வந்து வழிபட்டோம்னா அவர் வந்து அபரிமிதமான அருளை நமக்கு கொடுப்பாரு. நம்ம பிரார்த்தனை கைகூடும், செல்வ வளம் பெருகும், நம்ம கஷ்டங்கள் நீங்கும். ஸ்ரீ மகாலட்சுமி ஸ்ரீ நமோ நாராயணா வழிபாடு செய்யுங்க. நான் எளிமையான முறையில் நூற்றி எட்டு தடவை துளசி புரட்டாசி சனிக்கிழமை தோறும் நீங்கள் நூற்றி எட்டு தடவை துளசியால் ஓம் நமோ நாராயணா நமஹ என்று நூற்றி எட்டு தடவை துளசியால் நம்ம அர்ச்சனை செய்து வருவதனால நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நூற்றி எட்டு நாணயங்களை கொண்டு ஸ்ரீ மகாலட்சுமி தாயை போற்றி என்று நம்ம அர்ச்சித்து வருவதால் அது தினைக்கும் செய்யலாம். தினைக்கும் செய்ய முடியாதவங்க வெள்ளிக்கிழமை தோறும் செய்யலாம். உங்களுக்கு பண வரவு ஏற்படும், கடன் தொல்லை நீங்குங்க. நம்ம வந்து ஓம் நமோ நாராயணாவை, அதாவது பெருமாளை நம்ம வந்து மனமுருகி பிரார்த்தனை செய்தோம்னா நமக்கு வந்து அவங்க ரொம்ப நெருங்கி நம்ம மனசில் வந்து நிற்பாங்க. நீங்களும் முயற்சி செய்யுங்க.
கடன் தொல்லை, வருமானம் இல் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க இந்த முறையை வழிபாட்டு முறையாக நீங்கள் எடுத்து செய்யுங்க. கலச பூஜை நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு ஐந்து வாரம், ஏழு வாரம், பதினோரு வாரம் என்று உங்களால் முடிந்த வாரங்களை கணக்கிட்டு செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் பிரச்சனை எல்லாமே நீங்கி செல்வ வளம் பெருகும், சகல சௌபாக்கியங்களும் ஏற்படும். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.